Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேகன்சிக்கான ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்த்துட்டு போகிறோம், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா nursing assistant கிரேட் டூ அப்படின்ற கேட்டகிரியில் தான் போஸ்டிங்க்கு தான் வந்து இப்போ ஆளுங்க வந்து எடுக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேக்கன்சி, ஆயிரம் வேக்கன்சிக்கு ஒரு வேக்கன்சி கம்மி. பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. நிரந்தர அரசு வேலை தான் கண்டிப்பாக வந்து இருக்கும். இது கூட அலோன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? இன்னிலேருந்து அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது வரலாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். இதில் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் ஜென்ரல் கேட்டகிரி, பிசி, எம்பிசிக்கெல்லாம் அறநூறுரூபா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, மாற்றுத்திறனாளி, டெஸ்டியூட் விடோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. Nursing assistant grade two short நோட்டிஃபிகேஷனை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூடியமே கூடிய சீக்கிரமே அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் போடுறேன். ஓகேவா? டிஸ்கிரிப்ஷனில் Telegram and WhatsApp group link இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. பண்ண உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரியா? M R B T N government dot in இந்த வெப்சைட்டில் தான் பண்ணுவாங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன். சரியா? செக் பண்ணி பாருங்கள். எம்ஆர்பிலேருந்து இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு அதுதான் நர்சிங் வந்து கேட்பாங்க. ஓகேவா? குவாலிஃபிகேஷனாக நர்சிங் தான் வந்து கேட்பாங்க. ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பேசிக்காக. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கவுங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நர்சிங் முடித்தவங்களுக்கு அந்தந்த குவாலிஃபிகேஷனில் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். இப்போது ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்கு. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தவொடனே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுலேயும் இந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். அதில் என்ன எக்ஸ்ட்ரா ஏஜ் டீட்டெயில்ஸ் இருக்கும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும், அவ்வளோதான். சரியா? நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.